தொகுதிக்கு சராசரியா பார்த்தா அதிகபட்சமா 40 லட்சம் தான் செலவு பண்ணலாம். இதான் தேர்தல் வச்சிருக்க விதி. ஆனா வரக்கூடிய 2026 சட்டமன்ற பொது தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு செலவு செய்ய போற தொகைங்கிறது மிக குறைந்தது 20 கோடி. 20 கோடியை தொகுதி முழுக்க கொட்டி இறைக்க போற. வாக்கு காசு கொடுப்பான், முறைகேடு செய்வான், தகுதி தத்தங்கள் செய்வான், எல்லாம் செஞ்சு வெற்றி ஏற்றுவதற்கு வேலை செய்வான். 20 கோடியை கொட்டி இறைச்சி இந்த தேர்தல் காலத்துல அவன் திமுகவும் அதிமுகவும் சட்டமன்ற உறுப்பினர் ஆனா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தொலைக்காட்சி விவாதம், தொலைக்காட்சி விவாதத்துக்கு முன்னாடி வந்து நிகழ்ச்சி தொடங்க போகுது. அதுல ஒரு முக்கியமான அரசியல் கட்சியோட தலைவர் அவர் சொல்றாரு, நீங்க வேதாரண்யத்துல போட்டி போடுறீங்க, ஒரு 8 கோடியை தர வச்சுக்கோங்க, ஓலாக்காரன் அதிகமா காசு கேட்கறான்ட்டு நான் கேன்சல் பண்ணிட்டு வேகத்துல வரேன்டா, 8 கோடிங்கிற. அப்ப சாமானிய மக்கள் கனவு காணக்கூட முடியாது என்கிற நிலைக்கு தள்ளிவிட்டேன். கட்சிகள் கட்சிங்கிற நிலையை கடந்து கம்பெனிகளா மாறிடுச்சு. பணம் இருப்பது மட்டும்தான் சட்டமன்ற உறுப்பினராக பார்லிமெண்ட் உறுப்பினராக மாற முடியும் என்றால் எதுக்குடா தேர்தல்? ஏழவிட்டு பல்லாவரத்துக்கு கருணாநிதி ஒரு தரம், 2 தரம், 3 தரம் காசு சென்று அவரை வாங்கிட்டு போட்டோம். நாங்களும் ஜனநாயகம் இருக்குது, மக்களாட்சிக்கு நம்பி மக்கள்கிட்ட பரப்புரை பண்ணி கருத்தை சொல்லி கொள்கையை சொல்லி கோட்பாட்டை சொல்லி மக்கள் வாக்கு செலுத்துவாங்க நம்பி ஏன் எல்லாரும் ஏமாத்தணும்? எப்படிப்பட்ட அமைப்பு முறை பாருங்க. என் அன்பு சொந்தங்களே, நாம் போராடி சுதந்திரம் பெற்றோம். வெள்ளக்காரன் நாட்டை 300 ஆண்டு அடிமைப்படுத்தினான். ஒரு ஆண்டு 2 ஆண்டு இல்ல, 300 ஆண்டு. யானை வாலாபாக்கிலே சுட்டு கொலை செஞ்சான். தமிழக முன்னோர்களை தூக்கிலே தொங்க விட்டான். வாவுசி செக்கிழுத்தான். திருப்பூர் குமரன் கொடியை விடாது உயிரை விட்டான். அளப்பெரும் ஈழத்துக்கும் பிறகு, தியாகத்துக்கு பிறகு நாம் விடுதலை பெற்றோம். அந்த விடுதலை பெற்ற நாட்டில் நமக்கான உரிமைக்கு என்ன இருக்குது? எப்படி போராடி சுதந்திரம் பெற்றோமோ அதே போல வாக்குரிமையும் போராடி தான் பெற்றோம். 1919 முத முதல்ல வெள்ளக்கார ஆட்சி காலத்துல ஆட்சி மன்றத்துல நிர்வாகத்துல வந்து இந்திய நாட்டை சேர்ந்த மக்களும் பங்கு வைக்கணும்னு சொல்லிட்டு மாண்டேக சென்ஸ் போர்டு அப்படிங்கிற சீர்திருத்தத்தை கொண்டு வர்றேன். அப்ப இந்தியர்களும் அதுல வந்து அங்க வைக்கலாங்கிற. 1920 முதல் பொது தேர்தல் நடக்குது நாட்டுல. அந்த பொது தேர்தல்ல நாட்டோட மக்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா 30 கோடி. ஆனா வாக்கு செலுத்தின சில ஆயிரம் பேர், வெறும் சில ஆயிரம் பேர் தான். ஆனா எல்லோருக்கும் வாக்குரிமை இல்லை. யாரு படிச்சவனோ, யாரு பட்டதாரியோ, யாரு மிராஸ்தாரோ, யார் நிலக்கலாரோ, யாரு பண்ணையாரோ, யார் சமூகத்துல செல்வாக்கு கொண்டவனோ அவனுக்கு மட்டும்தான் வாக்குரிமைகள் நிலை இருந்தது.
குறிப்பா பெண்களுக்கு சுத்தமா வாக்குரிமை இல்லை. பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகு, ஜனநாயக அழுத்தங்கள் கொடுக்கப்பட்ட பிறகு எல்லோருக்குமான உரிமை வாக்குரிமை என்று உறுதி செய்யப்பட்டுச்சு. இந்த நாட்டில் எல்லோரும் சமம் சொல்லப்படக்கூடிய ஒரே இடம் வாக்கு மட்டும்தான். பிரதமருக்கு ஒரு வாக்கு தான், பிச்சைக்காரனுக்கு ஒரே வாக்கு தான், அன்றாட கட்சிக்கு ஒரு வாக்கு தான், அனில் அம்பானிக்கு ஒரு வாக்கு தான். எல்லோரும் சமம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரே இடம் இந்த வாக்கு செலுத்துற இடம் மட்டும்தான். அந்த வாக்குரிமையை இன்றைக்கு பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, விற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாம என்ன நினைக்கிறோம்? திமுக வந்தான்னா அதிமுக வந்தான்னு 2000 ரூபாய் காசு தருவான், 4000 ரூபாய் காசு தருவான், போய் குத்திருங்கிற ரத்தனை தாண்டி வேற அதுக்கு நான் போட மாட்டேன், உதயசூரியனை தாண்டி அதுக்கும் போட மாட்டேன், நான் பக்கா திமுக பக்கா அதிமுகங்கிற. என்ன பக்கா திமுக பக்கா அதிமுக? திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் 8 அமைச்சர் அதிமுக வந்தது. இன்னைக்கு யாரு திமுக முதன்மையான அமைச்சர்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம் இந்த பக்கம் சேகர்பாபு நிற்கிறாரு. ஆனா இதே சேகர்பாபு சட்டமன்றத்துல அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது கருணாநிதி அடிக்க பாய்ந்தார். இது வரலாறு. ஆனா இன்னைக்கு ஊரு பூரா கருணாநிதி புகழ் பாடுறாரு. கோபாலபுரம் கொள்ளை கூடாரம் என்று சட்டமன்றத்தை பேசின செந்தில் பாலாஜி நீங்க திமுக ஐக்கியமாயிட்டாரு. இங்க இருந்து அங்க போற, அங்கே இருந்து இங்க போற. ஆனா நீ என்ன பண்ற? நான் ரத்தாலை தாண்டி எதுக்கும் போட மாட்டேன், உதயசூரியனை தாண்டி எதுக்கும் போட மாட்டேன், பக்கா திமுக பக்கா அதிமுகங்கிற. கருணாநிதி மூத்த மகன் அழகிரி திமுக இல்ல, திமுக உறுப்பினர் இல்ல. ஜெயலலிதாவோட உற்ற தோழி சசிகலா அதிமுக இல்ல, அதிமுக உறுப்பினர் இல்ல. நமக்கு என்ன இருக்குது இல்ல? மறுபடியும் திமுக தான் போடணும், அதிமுக தான் போடணும். எவ்வளவு பெரிய கேலி குத்து பாருங்க. நேற்று செய்தியை பார்க்கிறேன், ஐயா நாஞ்சில் சம்பத்து போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு. போன வாரம் தொலைக்காட்சி விவாதம், தனி தொலைக்காட்சி விவாதத்துல வந்து தவெக சார்பா பேச கொடுத்துருக்காங்க. வந்தவன அனுமதித்தாரு. அணி மாறின பிறகு நான் கேட்கிறேன், ஐயா மத சார்பட்ட சமூக நீதினு சொல்றீங்க, தவெகவோட கொள்கைன்னு கேட்டா சமூக நீதி பேசுறீங்க, செங்கோட்டை அந்த கட்சி இருக்காரு, அவர் தானே வாசாத்தில முதன்மையான குற்றவாளி சூத்தக்காரி அப்படின்னு கேட்கிறேன். அதை பத்தி விஜய்க்கு தெரியாதுங்கன்ட்டாரு, தெரியவே தெரியாதுன்ட்டாரு. இப்ப அங்க போயிட்டாரு. எல்லா கூத்துக்களும் நடக்குது கண் முன்னே. மக்கள் விழித்துக் கொள்ளணும்.